அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜவஹர் சேலம். நானும் ஒவ்வொரு வீடியோ போட்டுட்ருக்கேன் சார். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு மத்திய அரசின் SANCHAR SAATHI என்ற ஒரு மொபைல் ஆப் உடைய பயன்பாடு பற்றிய ஒரு விழிப்புணர்வு காணொளி சார். சார், நமக்கு சேஃப்டி நமக்கா நானா நாமா, நாம் என்று இந்த உலகம் என்னை ஏமாற்றிவிட்டது. முதலில் ஐ, ரெண்டு ஐ சேர்ந்தால்தான் ஒரு வி. அப்படி இருக்கும் பொழுது நான் அப்படின்னா கர்வம் பிறக்கும், நான்னா கர்வம் பிறக்கும், நாம்னா உதடுகள் இணையும். எந்த உதடுகள் தெரியவில்லை சார். இப்போது ஒவ்வொரு தனி மனிதனுக்காக அரசியல்வாதிகளாகிய நம்முடைய மக்கள் பங்கேற்பாளர்கள், மக்களுடைய பிரதிநிதிகள் எவ்வளோ தொகையை வந்து அவங்க நமக்காக செலவு செய்கிறாங்கிறது ஒவ்வொருத்தரும் உணரவே இல்லை. காரணம், தான் உண்டு தன் வேலை உண்டு, தன் தான் உண்டு தன் குடும்பம் உண்டு. டைட் ஷெட்யூல், எந்திரிக்கிறோம், போகிறோம், பணி பார்க்குறோம், தேவைகள், ஒவ்வொரு மனுஷனுக்கு வந்து எவ்வளோ கஷ்டங்கள், இதெல்லாம் தாண்டி நம்ம வந்து பணிக்கு போய் மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, அப்படிலாம் கவலையே இல்லை. நைட் டியூட்டி, பகல் டியூட்டி. இன்றைக்கி வந்து ஆணும் பெண்ணும் சரியாக ஓடி உழைச்சாதான் வாழ்க்கையை நடத்துறதுக்கு சரி. இதில் நம்ம போய் பணி செய்கிற இடத்துல வந்து நம்ம பாதுகாப்பு இருக்கா? அது பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் பாதுகாப்பது என்பது ஒரு கேள்விக்குறியாக உள்ளது. எப்படி சார்? சார், ஒரு பஸ்ஸில் போக முடியல, ஒரு இடத்துல பணி செய்ய முடியல, ஹையர் அஃபிஷியல் ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. என்ன ஃபோர்ஸ்? நான் சொல்கிறது வந்து பணியில் கட்டாயப்படுத்துகிறாங்க, இந்த பணி இப்படி செய்யணும். சார், என்ன தான் ஆணும் பெண்ணும் மனிதனாக வாழ்ந்தாலும் மூளை என்பது வான், அதாவது வலது மூளை இடது மூளை என்று இரண்டு இருக்கின்றது. இந்த ரெண்டு மூளையும் சேர்த்துருந்தா அர்த்தநாரீஸ்வர், ஆணும் பெண்ணும் சமம். நான் என்எல்பி வந்து படிச்சிருக்கேன் கொஞ்சம் சார், ஒரு முப்பது ஆண்டுக்கு முன்பாகவே. அதில் நியூரோ லிங்குஸ்டிக் ப்ரோக்ராமில் அதில் ஒரு நல்ல செய்தி என்னென்னா, இடது மூளைக்கு என்ன பணி இருக்குது, வலது மூளைக்கு என்ன பணி இருக்குது, நம்முடைய கீழே ஹைப்போதலாமஸ் என்ன இருக்குது, அதாவது சிறுமூளை, இது எல்லாம் சேர்ந்து கடைசியில் உள்ளே இருக்க நடுவில் நம்முடைய வாயில் இருக்க நாக்கினுடைய மேலே தொட்டோம்னா அங்கே வந்து பீனியல் கிளாண்ட் இருக்குது. அது என்ன பண்ணும்? செரட்டோனின் என்ன, மெலட்டோனின் என்ன, எல்லா டோனினும் எப்படி வருது, இப்போது இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் தெரியுமே, ஏன் பயன்படுத்தலை? பணிகள் பிஸி ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த காணொலி கொஞ்சம் பெரிய காணொலியாக தான் இருக்கும் சார், அவசியம் பாருங்கள். வாழ்வது ஒரு முறை சார், நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், இந்த நிமிடம் வாழ்ந்துகிட்ருக்கேன். நான் அழகாக இருக்கேனா, அழகாக இல்லையா, ஷேவ் பண்ணனா, சொக்கா போட்டிருக்கனா, வீட்டில் இருக்கனா, அதெல்லாம் இல்லை. ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் கருத்து சுதந்திரம் என்பது உண்டு. அதுக்குண்டு யாரை வேணாலும் எப்படி வேணாலும் பேசிடலாம் அப்படிங்கிறது வந்து அது கருத்து சுதந்திரம் இல்லை. நான் எனது, அப்புறம் எனது மனைவி, என் தாய் தந்தையர், சகோதரர்கள், குழந்தைகள், அப்புறம் இன்லாஸ். அப்படி வாழ்கிற வாழ்க்கையில் நம்ம சந்தோஷமாக இருக்குமா? நம்ம சந்தோஷமாக இருக்குமா? எப்படி நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும்? நான் சந்தோஷமாக இருக்கேனா சார்? வாழ் ஒரு மனுஷன் வாழ்கிறதுல இரு காரணிகள் இருக்குது சார். அகக்காரணி, புறக்காரணி sir. Inside disturbers, outside disturbers sir. இப்போது பெரிய மகான்கள் சொல்லியிருக்காங்க சார், சிந்தையும் செயலும் ஒன்றுபட்டாலே வாழ்வில் மாற்றம் காண்பதுண்டோ. இப்போ ஒரு பணி செய்கிறோம், ஒரு வாகனம் இருக்குது, அதில் ஏபிசின்னா தெரியும் உங்களுக்கு. ஏபிசி ரைட் சைடில் வருமா, லெஃப்ட் சைடில் வருமா? கார் ஓட்டுறப்ப நான் சக்கர வாகனத்தில் ஃபஸ்ட்டு ஏங்கிறது ரைட் சைடில் இருக்கும், அப்புறம் பி நடுவில் இருக்கும், சிங்கிறது லெஃப்ட் சைடில் இருக்கும். ஆக்சிலரேட்டர், பிரேக், கிளச். அப்போது ஸ்டேரிங், மனிதனுடைய பார்வை, ரிவர்ஸ் கிளாஸ், இதெல்லாம் பார்த்து மனுஷன் வந்து ஒரு மனிதன் அந்த வாகனத்தை ஓட்ட வேண்டும். ஆனால் பக்கத்தில் ஒரு நமக்கு துணை பைலட் இருந்துட்டு ரோட்டில் ஒரு எருமாடு போகணும், ஐயோ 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 வண்டி எருமாடு ஓடுது, இப்படி இப்படி இப்படின்னா அந்த வண்டி ஓட்டுற என்ன பிரேக் எப்படி போகிறான், ஆக்சிலேட்டர் எப்படி போகிறான், இல்லை ஸ்டீரிங் எப்படி போகிறான். சிந்தையும் செயலும் ஒன்றுபட்டாலே வாழ்வில் மாற்றம் காண்பதுண்டோ. நம்மளோட சிந்தனையை உடைக்கிறது தான் ஆயிரம் போதை வஸ்து கொண்டாந்துட்டோமே. ஒரு மனிதன் சிந்திக்கவும் கூடாது, சிரிக்கவும் கூடாது அப்படிங்கிறது தன்னுடைய மக்களுடைய எண்ணங்கள். அவன் சிந்திச்சிட்டான் போச்சு, நீ தலைவனாக இருக்க முடியாது. அவன் சிரிச்சிட்டான், டேய் அவன் சிரிக்கிறான் பாடுறா, அவனுக்கு ஏதோ வர கண்டுடுச்சு. அப்போது ஒரு தனி ஒரு மனிதன் சிந்திக்கவும் கூடாது, சிரிக்கவும் கூடாது. பணி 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 பணியாகவே அவன் இருக்கணும் வாழ்நாள் முழுவதும் அடிமையாக. அதானே எஸ்ஐஆர். இதுக்கு பல விளக்கங்கள் இருக்குது. மூத்த குடிமக்களுடைய தொன்று தொட்ட எஸ்ஐஆர் பற்றி பேசிகிட்டு இருக்கேன் நான்.
ஸ்லேவ் இன் ரெஸ்பான்ஸ், இது வெவ்வேறு மீனிங் தரலாம் சார். ஒரு காலகட்டத்தில் சில மனிதர்கள் குதிரையில் வருவாங்க, ஜாட்டியை வச்சுக்கிட்டு. நாம் என்ன பண்ணுவோம், தலையில் வெயிலுக்கு போட்டு சுற்றி இருந்த தொண்டை எடுத்து கக்கத்தில் வச்சுட்டு, ஐயா சொல்லுங்க ஐயா, அதுதான் ஸ்லேவ் இன் ரெஸ்பான்ஸ். நான் உன்னது அடிமை. அடிமைப்பட்டிருந்த மனிதனை நான் சுதந்திரம் பெற்றுக் கொடுத்தார் காந்திஜி அவர்கள். நம்ம அம்பேத்கர் சட்ட திருத்தத்தை எப்படி கொண்டாந்தார்? நம்ம அடிமைப்பட்டிருந்த மக்களை வந்து சுதந்திரமாக வாழ்றதான் மாபெரும் அறிஞர் அம்பேத்கர் அவர்கள் நல்ல செய்தியில் வந்து அப்போ இருந்து கொள்கை கோட்டுப்பாடுகளில் கொஞ்சம் மாற்றம் செஞ்சு கொண்டாந்தார். நமது மாமா நேருஜி ஜவஹர்லால் நேரு அவர்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த உலகத்துக்காக, மனித விழிப்புணர் விழிப்புணர்ச்சிக்காக நல்ல விஷயத்தை ஒவ்வொரு நாடாக போய் பேசி தானும் தனது உடலை ஓரளவு பார்த்துக்கிட்டு அவரை பற்றி தூற்றிய உலகம் அதிகம் உண்டு இந்த உலகில். நான் சொல்கிறேன், நான் என் பேர் ஜவஹர், ரைட்டு. அந்த ஜவஹர்லால் நேரு எவ்வளோ முதலீட இந்தியாவுக்கு வாங்கி கொடுத்துருக்கார், எவ்வளோ நல்ல பணிகள் செஞ்சுருக்கார். அறுபத்தி நான்காம் ஆண்டு இறந்து விட்டார். நான் அறுபத்தி மூணாம் வருஷம் பிறந்துட்டேன். சரி ரைட்டு சார், இதெல்லாம் இருக்கட்டும். இப்போது டாபிக் வருவோம் சார். உங்களுடைய மூளையும் வேலை செய்யக்கூடாது, சிரிக்கவும் கூடாது. இது ரெண்டும் வேறு அன்பு சொல்லின்னு ஒரு அறிஞர் நம்முடைய மாபெரும் முதல்வர் அவர்கள் நல்ல திட்டத்தை கொண்டாந்துருக்கார். அதையும் சரியாக மக்கள் பயன்படுத்த வாய்ப்புகளை தேடிக்கல. என்ன பேச விட்டிங்கன்னா டாபிக் விட்டு எங்கேயோ போயிட்டுருப்பேன் சார். எவ்வளவோ விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன் சார். ஒவ்வொரு பதிவிலையும் நான் சொல்கிறதெல்லாம் அப்படியே பயன்படுத்த வேணாம், கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. சிரிக்கவும் சிந்திக்கவும் தெரிந்த ஒரே இனம் ஆறறிவு படித்த மனித இனம் மட்டுமே. சஞ்சார் சாரதி பற்றி விளக்கம் சொல்ல வந்தேன், அதை விட்டு எங்கேயோ விலகி போயிட்டோம். பரவாயில்ல, எல்லாரும் இந்த சஞ்சார் சாரதி சாத்தி Sanchar S A N C H A R C A T T I Sanchar Saathi என்ற ஆப்பை எல்லாம் டவுன்லோட் பண்ணுங்கள், அதையெல்லாம் பயன்படுத்துங்க. நமது அன்று எனது பாதுகாப்புக்கு ஏற்படுத்தப்பட்ட ஒரு அருமையான செயலி. நேற்றைய தினம் இரண்டாம் தேதி டிசம்பர் மாதம் எனதுடைய வீட்டில் ஒரு விரும்பத்தகாத சில நிகழ்வுகள் நடந்தது. அதையும் சன்சார் சாதி சாத்தி ஆப் வழியாக பதிவேற்றம் செய்துள்ளேன். அதற்குண்டான பதில்கள் எப்படி வருதுன்னு அப்புறம் பார்ப்போம். தனி மனித ஒழுக்கம் வேண்டும். இன்னைக்கு இருக்கா? இல்லை. இல்லைன்னு சொல்ல, குறைஞ்சி போச்சு, தெரியல நம்ம. ஆகவே ஒரு நல்ல ஆப்பு எல்லாம் நமக்கு ஆப்பு, ஒரு சிலருக்கு ஆப்பு. ஏ சார், சிரிப்பு தான் வருது. ஆகவே வந்து சிரிக்கவும் சிந்திக்கவும் நேரம் ஒதுக்குங்கள். வாழ்க்கையை உணர்ந்து வாழுங்க. இது உன் வாழ்க்கை, உன் வாழ்க்கை உனது கையில், புரிந்து கொள்ளுங்கள். இந்த நாள் ஒரு இனிய நாளாக எனது மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். உங்கள் ஜவஹர், சேலம். சார், அப்படியே அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பெல் பட்டன் கொடுத்துருப்பாங்க, சப்ஸ்கிரைப்னு கொடுத்துருப்பாங்க. இந்த சப்ஸ்கிரைபை ஒரு தட்டு தட்டி விடுங்க. அந்த ஷேர்னு கொடுத்துருப்பாங்க, அந்த ஷேரை அப்படி ஒரு ஒரு ப்ரெஸ் பண்ணி வைங்க. பெல் பட்டன் இருக்கும், ஆல்னு கொடுத்துருக்கோம், அது ஒரு தட்டி வைங்க. நான் சொல்கிற விஷயம் எல்லாத்தையும் நீங்கள் வந்து நல்ல விஷயமா கெட்டதான்னு நீங்களுக்கும் உங்களுக்கும் நீங்கள் படிச்சிருக்கீங்க இல்லையா? அப்படிங்கிறப்போ கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர ஆய்ந்தறிந்து விசாரித்து அதை அமல்படுத்தி செயல்படுத்துவது மெய் என்று இனிதாக கூறி இந்த நாள் இனிய நாள் ஆகட்டும். Thank you, thank you, thank you.